பிரைஸ் லார்ட். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அடுத்த வகுப்பிற்குள்ளே உங்களை வரவேற்கிறோம். ஸோ சி மேஜரில் தான் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாட்டு 630வது பாடல், ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா என்ற பாடலை நாம் பார்க்கலாம். இது டைமிங் வந்து 3/4 தான். 1 2 3 1 2 3. மெட்ரோ நம்ம ஆன் பண்ணுறேன். 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. ஓகேங்களா? இதுதான் அதுக்கு டைமிங். 3/4னு சொல்லுவோம். மேஜர், சி மேஜர். ஆனால் பாட்டு ஸ்டார்ட் ஆகுது ஜியில் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியா திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியா திருநாமத்தின் ஆதரவில். ஸோ இன்னும் அந்த பாட்டு அடுத்த அடி எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும், ஸ்டான்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். ஸோ அடுத்த அடி வாசிக்கிறேன், இன்னும் ஸ்லோவாக, கொஞ்சம் ஸ்லோவாக வாசிக்கிறேன். இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா, இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா, தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. சரி, இப்போ ரிதம் போட்டு இந்த பாட்டை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரிதம் போட்டு.
இதே மாதிரி தான் எல்லா ஸ்டான்ஸாக வரும். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முடியும் போது கார்டு பிடிக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? ஆரம்பிக்கும் போதும் கார்ட்ஸ் கொடுக்கணும், முடியும் போதும் கார்ட்ஸ் பிடிச்சி முடிக்கணும். Thank you. May God bless you. அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போம்.